நம பார்வதீபதே. ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா. தலைப்பதிவு 49. தலைப்பு காலம் அறிதல். தலைப்பு காலம் அறிதல். இதற்கு காலமறிதல் அப்படிங்கிறது வலியான் மிகுதியுடையனாய பகைமேற் சேரலுற்ற அரசன் அச்செலவிற்கு ஏற்ற காலத்தினை அறிதல். ஒருவர் நம்மை என்ன செய்தாலும் அவன் மேல உடனே தாக்காம பேசாம இருக்கிறது பயந்து அப்படிங்கிறது கிடையாது. தக்க காலத்துக்கு எதிர்பார்த்து அந்த காலம் வந்த பின் எதிரியை தாக்குவது என்பது தான் காலமறிதல் அப்படின்னு சொல்ல போகுது. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற செய்யுள் வீமன் அவை முன் மனையை வேட்டானை கண்டும் ஒரு தூமொழியேனும் புகழான் சோமேசா ஆமென்றே ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருநகர் தாக்கற்கு பெருந்தகைத்து அப்படின்னு சொல்றார். இதுக்கு அர்த்தம் என்ன சொல்ல வர்றாருன்னா, வலி மிகுதியுடைய அரசன் பகை மேல் செல்லாது காலம் பார்த்திருக்கின்ற இருப்பு போர் செய்கின்ற ஆட்டுக்கெடாய் தன் பகை கெட தாக்கற் பொருட்டு பின்னே கால் வாங்கும் தன்மைத்து அப்படின்னு சொல்றார். ஒரு ஆட்டுக்கடா பொறுமையாக இருந்து பின் வாங்குது அப்படின்னா அது காலம் கருதி தாக்குறதுக்கு தயாராகுது அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி இதற்கு உதாரணம் சொல்றாரு. பாண்டவர் ஐவருள் ஒருவனாகிய வீமசேனன் அரசவைக்கு எதிரில் தமது மனைவியாகிய திரௌபதியை விரும்பினவாகிய கீசகனை நேரே கண்டு வைத்தும் அக்கீசகனை கொல்லுதற்கு ஏற்ற காலம் வாய்க்கும் என்று வன்சொல் ஒன்றினையும் உரத்திலன் அப்படின்னு சொல்றார். இந்த கதையை நம்ம பார்த்தோம்னா, பாண்டவர்கள் சூதுல நாடு இழந்து காட்டில் மறைந்து வாழ வேண்டிய தருணத்துல மாறு வேடமும் பல வேறு பெயர்கள் கொண்டு விராட்டராசன் அப்படின்னு ஒரு அரசனை சார்ந்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழிலை மேற்கொண்டார்கள். திரௌபதி விராட்டராசனுடைய மனைவியாகிய சுதேசனைக்கு பணிப்பெண்ணாக விளங்கினாள். ஒரு நாள் சுதேசனையின் சகோதரனாகிய கீசகன் என்பவன் அவளிடம் வந்தபோது திரௌபதியை கண்டு மோகம் கொண்டான். சுதேசனை எத்தனை கூறி தடுத்தும் கேளாது திரௌபதியை அணுகினான். அவள் ஓடிப்போய் விராட்டராசனுடைய அவையில் முன் விழுந்தாள். அங்கும் அவளை விடாது தொடர்ந்து வந்த கீசகன் அவளை கைப்பற்ற முயன்றான். அப்போது சூரியனுடைய ஏவலால திரௌபதி காப்பாற்றப்பட்டாள். சமையல் தொழில் தலைவனாய் இருந்த பீமன் கீசகனின் கொடும் செயலை கண்டும் தருமனுடைய ஆலோசனையை குறிப்புணர்ந்து அப்போது வாளாய் இருந்தான். மறுநாள் கீசகனை ஒரு சோலைக்கு வரவழைத்து கொன்றான் அப்படிங்கிறது தான் இந்த கதை. இதைத்தான் நமக்கு எப்படி சொல்றாங்கன்னா, பாடியேர்ந்து இடிக்கும் ஏடகம் போல் அகன்று பெயர்ந்தளிக்கும் அரும்பெறல் சூழ்ச்சி அப்படின்னு பெருங்கதையில நமக்கு சொல்றாங்க. விநாயக புராணத்துல ஏற்றக்காலம் வருமளவும் எண்ணி இருக்க அதுமைந்தா வீற்று சமர்க்கு பின்வாங்கும் வெற்றி தகரே யாகுமால் அப்படின்னு சொல்றாங்க. மிகுந்த வலிமை பொருந்தியவன் காலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் இருப்பு அப்படிங்கிறது எதை போன்றதுன்னா, போர் செய்கின்ற ஆட்டுக்கிடாய் தன் பகை கெடுமாறு பாய்தற் பொருட்டு பின்னே கால் வாங்கும் தன்மை போன்றது அப்படின்னு சொல்றார். இதற்கு எடுத்துக்காட்டு, வீமன் விராட்டரசனதுடைய அரசவைக்கு எதிரில் தனது மனைவி ஆகிய திரௌபதியை இச்சித்து கீசகனை நேரே கண்டும் அவனை தாக்காமல் காலம் வாய்க்கும் என்று பொறுத்திருந்து வன்சொல் ஏதும் உரைக்காமல் வாளாயிருந்தான் அப்படிங்கிறத தான் இந்த tirukural உக்கு சான்றாக எடுத்து உதாரணம் கூறுறாரு. செய்யுள்ள மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்தோம்னா, காலமறிதல் வீமன் அவை முன் மனையை வேட்டானை கண்டும் ஒரு தூமொழியே நும் புகழான் சோமேசா ஆமென்றே ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதர் தாக்கர் பெருந்தகைத்து. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.